பாடிடுவோமா? எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்களெல்லாம் எழுந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும். உலகம் இயக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். உலகம் இயக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். அடிமை இல்லை, அடிமை இல்லை, அடிமை இல்லை தான் ஆக்குகின்ற பெண்கள் என்றும் அடிமை இல்லைதான். அடிமை இல்லை, அடிமை இல்லை, அடிமை இல்லைதான் ஆக்குகின்ற பெண்கள் என்றும் அடிமை இல்லைதான். நோக்குகின்ற மனிதரெல்லாம் உங்களைத்தானே, நோக்குகின்ற மனிதரெல்லாம் உங்களைத்தானே. நோக செய்யத்தான் நினைத்தால் பயப்பட வேண்டாம், நோக செய்யத்தான் நினைத்தால் பயப்பட வேண்டாம். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். ஜான்சி ராணி வீறு கொண்ட வேலு நாச்சியார், ஜான்சி ராணி வீறு கொண்ட வேலு நாச்சியார், உலகமெல்லாம் தாண்டி எந்த அன்னை இந்திரா. ஜான்சி ராணி வீறு கொண்ட வேலு நாச்சியார், உலகமெல்லாம் தாண்டி எந்த அன்னை இந்திரா. அகிலம் போற்ற சேவை செய்த அன்னை தெரசா, அகிலம் போற்ற சேவை செய்த அன்னை தெரசா. அவர்கள் காட்டி வைத்த வழிதனிலே எழுந்திட வேண்டும், அவர்கள் காட்டி வைத்த வழிதனிலே எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும், ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும். உலகம் இயக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும்.
இப்போதான் போயிட்டு வந்தேன். சும்மா தண்ணி முடிச்சுட்டு அவன் போகிறேன், அவனை கூட்டிகிட்டு போனேன்.
உலகம் இயக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். வேளாண்மையும் தொழில்துறையும் முன்னேறத்தானே வேகமாக பெண்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும்.
சும்மா எத்தனை இடம் போகிற பட்டுட்டு.
வேளாண்மையும் தொழில்துறையும் முன்னேறத்தானே வேகமாக பெண்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். வேதனைகள் அத்தனையும் ஒழிந்திடத்தானே, வேதனைகள் அத்தனையும் ஒழிந்திடத்தானே. வெற்றி காணும் பெண்களாக எழுந்திட வேண்டும். நீங்கள் வெற்றி காணும் பெண்களா எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும். ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். சாகடிக்கும் வரதட்சணை கொடுமையைத்தானே, சாகடிக்கும் வரதட்சணை கொடுமையைத்தானே சாகடிக்க நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். சாகடிக்கும் வரதட்சணை கொடுமையைத்தானே சாகடிக்க நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். ஜாதி மத சாக்கடையில் வீழ்ந்திடாமலே, ஜாதி மத சாக்கடையில் வீழ்ந்திடாமலே சாதனைகள் செய்திடத்தான் எழுந்திட வேண்டும். நீங்கள் சாதனைகள் செய்திடத்தான் எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும். ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். எழுந்திட வேண்டும், எழுந்திட வேண்டும். ஏகமாக நீங்கள் எல்லாம் எழுந்திட வேண்டும். உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். உலகம் வியக்க உங்கள் கைகள் உயர்ந்திட வேண்டும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.